அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் Jaitamizha mecheri fencing, Jaitamizha fencing கடையிலேருந்து வந்திருக்கோம்.
சரிங்க சார்,
நீங்கள் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி எங்ககிட்ட பென்சிங் கம்பி வாங்கியிருந்தீங்க. இது எப்படி இருக்குது, எப்படி யூஸ் பண்ணியிருக்கீங்க என்னங்கிறதெல்லாம் ஃபுல்லாக டீட்டெயிலாக பேசுகிறதுக்காக தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். இதை பற்றி நம்ம பேசலாங்களா?
பேசலாம் பேசலாம்.
ம்
அண்ணா வணக்கண்ணா.
சொல்லுங்கண்ணா.
அண்ணா உங்கள் பேர் என்னங்க?
பேர் தமிழ் செல்வண்ணா.
தமிழ்ச்செல்வங்களா? இப்போ இந்த பென்சிங் வாங்கியிருக்கீங்க, தமிழா பென்சிங்லேருந்து பென்சிங் வாங்கியிருக்கீங்க.
ஆ
இது எதுக்கு யூஸ்க்காக வாங்கியிருக்கீங்க?
ஆட்டு ஆட்டு இது ஒருத்தர் காட்டு போகாத அளவுக்கு மெயின்டைன் பண்ணுறதுக்கு வாங்கியிருக்கு சார்.
ம் சரிங்க. எத்தனை அடி உயரம், எத்தனை நீளத்துக்கு வாங்கியிருந்தீங்க?
அஞ்சு அடி நீளம் தான், முந்நூறு அடி நீளம் வாங்கினேன் சார்.
சரிங்க. எவ்வளோ ரேட்டுங்க?
ரேட்டு வந்து நாலாயிரத்தி அறநூறுரூவா வருங்க.
ம் ஒரு கிலோ என்ன ரேட்டுக்கு வாங்கியிருந்தீங்க?
நூறுரூவா வாங்கிருக்குங்க.
நூறுரூவாங்களா?
இங்கே வந்து இறக்கு இறக்குறதோட நூறுரூவா.
சரிங்க. இப்போ இந்த ஆங்கில்லாம் எங்கே வாங்கியிருக்கீங்க?
ஆ ஆங்கில மேய்ச்சல் தாங்க.
மேய்ச்சல் தான் வாங்கினீங்களா? என்ன ரேட்டுங்க?
ஆமாங்க. அங்கே வந்து அது எழுபத்தஞ்சு ரூபாங்க சார், எழுபத்தி மூணு ரூபா.
எழுபத்தி மூணு ரூபாங்களா?
ஆமாங்க.
ம் ஆனால் இது பென்சிங் போட்டுக்கிறீங்க, என்ன வளர்த்துறதுக்காக போட்டிருக்கீங்க?
ஆனால் ஆடு வளர்த்தலாம் வளர்த்துக்காகண்ணா. ஒரு தடவை காட்டுக்கு போகாத வளர்த்துக்கு வளர்த்துறதுக்காக நான் போட்டிருக்கேண்ணா.
எத் எத்தனை ஆடுங்க? இருபது ஆடுங்களா?
இருபது முப்பது ஆடு வாங்கி விடலான்னு அவர் எண்ணத்தில் வாங்கி போட்டிருக்கேண்ணா.
ம்
வாங்கி விட்டுருக்கேன். நம்ம சொந்த யூஸ்க்கு நம்ம எப்போனாலும் ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு பயன்படுத்திக்கலாம்.
ம்
இன்னைக்கு நம்ம வளர்த்துறோம் வளர்த்தல ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, வளர்த்திக்கலாம்.
ம்
ஒருத்தர் காட்டுக்கு போகாத அளவுக்கு நடத்திக்கலாம்.
சரிங்க. இப்போ இது வந்து எத்தனை வருஷம் உங்களுக்கு க வாரண்டி கொடுத்துருக்குறாங்க?
வா வாரண்டி இருபது வருஷம்னு சொன்னாங்க சார்.
ம்
அது எப்படி என்ன கன்ஃபார்மாக பண்ணி நானும் துணிச்சல வாங்கி எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம்.
ஆ
நான் இருபது வருஷம் பத்து வருஷமா நமக்கு உழைக்க முடியல.
ம்
போ கொடுக்குற பணத்துக்கு பாதி இல்லாத வருமில்ல.
ம் நல்லா திடமாக இருக்குங்களா? போட்டு பார்த்தீங்களா?
ஆ போட்டதுக்கு நல்லா இருக்குதுங்க.
நீங்களே போட்டுக்கிட்டீங்களா இல்லை ஆள் வச்சு போட்டிங்களா?
ஆனால் ஆள் வச்சு தான் நான் போட்டேன்.
ஆள் வச்சு போட்டுங்களா?
ஆள் வச்சு தான் போட்டேன்.
சரிங்க. கம்பி மட்டும் அங்கே ஜெயத்தமிழாலேருந்து வாங்கிட்டு வந்துருக்கிறீங்க.
வாங்கிட்டு வந்தோம்.
ம்
பணத்தை கொடுத்துட்டு வந்தோம், பின்னாடி கொண்டு வந்து வச்சிட்டாங்கண்ணா.
ம் சரிங்க. நீங்கள் என்ன ஊருங்க?
ஆனால் நான் இது வந்து வாழைக்கோட்டை கு குரும்பட்டி பஞ்சாயத்துங்கண்ணா.
ம்
குரும்பட்டி பஞ்சாயத்து, எடப்பாடி தாலுக்கா.
ஆ சரி ரைட்டுங்கண்ணா. எடப்பாடியிலேருந்து நீங்கள் அங்கே மேய்ச்சல் போய் வாங்கியிருக்கீங்க.
ஆனால் சேலில் பார்த்து தானே வந்தேன்.
செல்லலில் பார்த்தீங்களா?
சேலில் பார்த்து நூறுரூவா அங்கே வந்து ஃப்ரீ சர்வீஸ் இறக்கிறதோட கொரியர் பண்ணி விட்றேன்னு சொன்னாங்க.
ஆ ம் ஆ சரிங்கண்ணா.
அதனால நான் வந்து வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி
எத்தனை நிறைய கடை இருக்குது. ஜெய் தமிழா மட்டும் ஏன் போய் எடுத்தீங்க?
விலை கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்லி வந்தாங்க. விலை கம்மியாக இருக்குன்னு சொல்லி நாங்கள் வந்துருக்கிறோம்.
உத்தரவாதம் எத்தனை வருஷங்க? எத்தனை வருஷம் கொடுத்தாங்க?
இருபது வருஷம்னு சொன்னீங்க, வந்து பார்க்கலான்னு சொல்லி வந்து பார்த்தா எனக்கு மனசுக்கு பிடிச்சிருந்துச்சி, வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
ஆ சரிங்க.
ஓகேண்ணா, நீங்கள் நேரில் வந்து எங்ககிட்ட பென்சிங் வாங்கினதுக்காக நன்றி.
ம்
பார்த்தீங்கன்னா இது மாதிரி நாங்கள் இருபத்தஞ்சி வருஷம் உத்தரவாதத்தோட ஒவ்வொருத்தருக்கும் நாங்கள் கம்பி வேலி வந்து நேரடியாக வாங்குறவங்களுக்கும் சரி கொரியரும் சரி நாங்கள் கொரியர் பண்ணுறோம்.
சரிங்க.
நேரடியாக வந்து வாங்குறவங்களும் வாங்குறோம். நீங்கள் எங்கிட்ட வாங்கினதுக்கு நன்றி.
ம்
யாராவது பக்கத்தில் தெரிஞ்சவங்க கேட்டிருந்தாலும் ஜெய் தமிழா பென்சிங்னு சொல்லி மேச்சேரி அப்படின்னு சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுங்க. பெஸ்ட்டு விலையில தமிழ்நாட்டிலேயே யாரும் கொடுக்க முடியாத விலையை நாங்கள் கொடுக்குறோம். நன்றிண்ணா.
நன்றி.
ம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.